This video sponsored by BuyMote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம ஆட்டு மூளை எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நம்ம 3 ஆட்டோட மூளையை எடுத்து கொஞ்சம் நல்லா கழுகி அதில் நல்லா மேலே இருக்கிற அந்த நரம்பெல்லாம் நம்ம சுத்தம் பண்ணிக்கலாங்க. பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு அந்த மூளையை அந்த மஞ்சளில் நல்லா ஊற விட்டுடலாம். எதுக்காகனா நமக்கு அந்த கவுச்சி ஸ்மெல் எதுவும் இல்லாமல் இருக்குங்க. அதனால நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம குக் பண்ணிக்கலாங்க. 5
மஞ்சள் போட்டு நம்ம ஊற வச்சுருந்த மூளையை நம்ம கழுகி எடுத்துருக்கலாங்க. அதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு இதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி இதை நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டுருங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் ஒன்று வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், இந்த எண்ணெயில் நல்லா பொன்னிறம் ஆகும் வரை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக நமக்கு வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நம்ம இதில் வேக வச்சு வச்சுருந்த அந்த மூளையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பி விட்டுருங்க. இதில் நம்ம கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி இலைகளையும் தூவிடுங்க. பெப்பர் பொடி, கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு நல்ல ஒரு கிளறு கிளறிடுங்க. மணத்துக்காக தேங்காய் எண்ணெயை நீங்கள் மேலால் சேர்த்துக்கலாம். நல்ல சுவை அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான ஆட்டு மூளை ஃப்ரை தயாராகிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.